Praise the Lord. இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு அன்பின் ஸ்தோத்திரங்களை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சண்டே ஸ்கூல் டீச்சர்ஸ் உங்களெல்லாம் மறுபடியும் இந்த வீடியோவில் பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம். நீங்கள் நிறைய பலூனில் கற்றுக்கொண்டே இருக்கிறீங்க. அதன் மூலமாய் சுவிசேஷம் சொல்வது எப்படின்னு சொல்லி நீங்கள் அறிந்து கொண்டு அதை செயல்படுத்துறதுல செயல்படுத்துகிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அநேக கிராமங்களுக்கு பட்டணங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. இதை நீங்கள் பிள்ளைகளுக்கு செய்து கொடுத்து நீங்கள் அந்த பிள்ளைகளோட சேர்ந்து செல்ஃபி எடுக்கிறது, குரூப்பாக ஃபோட்டோ எடுக்கிறது, அதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். பிள்ளைகளும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. சரி, இன்றைக்கும் பலூனில் நம்ம என்ன கற்றுக்கொள்ள போகிறோம் அப்படின்னு சொன்னால், நத்தை செய்வது எப்படின்னு சொல்லி நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு ஒரு பலூன் எடுத்துக்கிடுங்க. அதை ஒரு மூணு நேரம் என்ன செய்யுங்க, அப்படி எடுத்து விட்டுருங்க. சரியா? சரி, இப்போ அந்த பம்பை வச்சு அதை அப்படியே காற்றடிங்க பார்க்கலாம். ஓகே, நீங்கள் ஃபுல்லாக காற்றடிங்க. அதுக்கு அடுத்தால ஒரு ஒரு விரல் கேப், சரியா? இந்த ஒரு விரல் கேப் இந்த அளவுக்கு நீங்கள் என்ன செஞ்சிருங்க, கேப் போட்டுருங்க. ஓகேவா? இப்போ அதை அப்படியே முடிச்சு போட்டுருங்க பார்க்கலாம். Very good. இப்போ நத்தை செய்கிறது மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சாலும் இந்த நாய்க்குட்டிக்கு இந்த முகம் போட்டோம் பார்த்தீங்களா, முகம் போட்டு அந்த கழுத்து கொண்டு வந்தோம்ல, இந்த ஸ்டெப்பு தான் ஃபஸ்ட்டு மேக்சிமம் வரும். இதில் நம்ம அதான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு லெஃப்ட் ஹேண்டில் அப்படியே ஒரு ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பபிள்ஸ், ரெண்டாவது ஒரு பபிள்ஸ் போடுங்க. ஓகே, இந்த ரெண்டையும் பிடிச்சிக்கிடுங்க, சரியா? விட்டுறாதீங்க. மூணாவது ஒரு பபிள்ஸ். ஓகே, இப்போ மேலே இருக்கிற ரெண்டு பபிள்ஸ் இந்த லெஃப்ட் ஹேண்டில் அப்படி பிடிச்சிக்கிடுங்க. இந்த ரைட் ஹேண்டில் மேலே இருக்கிற ரெண்டு பபிள்ஸ், ஒன் டூ த்ரீ. சரி, இப்போ நாய்க்குட்டிக்கு நம்ம என்ன செய்வோம், நாலு விரல் கேப் வைப்போம், அப்படி தானே? இதில் என்ன செய்யுங்கன்னா ஒரு மூணு விரல் கேப் வைங்க, சரியா? மூணு விரல் கேப்பு கழுத்தளவு. ஓகேவா? இதை இங்கேருந்து ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கிடுங்க, காற்று கொஞ்சம் பின்னாடி போய்க்கிடும். ரைட், ஓகே. ஒரு மூணு விரல் கேப் விட்டுட்டு லெஃப்ட் ஹேண்டில் ஒரு ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒரு மூணு டேன், ஒன் டூ த்ரீ. சரி, இதுக்கு அடுத்தால கவனிங்க, இதில் ஒரு சின்ன காரியம் சொல்லித்தர போகிறேன். இந்த லெஃப்ட் கையில் இந்த கழுத்து பகுதியை பிடிச்சிக்கிடுங்க. ரைட் சைடில் மறுபடியும் ஒரு பபுள்ஸ் சின்னதாக, சரியா? ரொம்ப பெருசு இல்லை, சின்னதாக ஒரு பபுள்ஸ் போடுறோம், சரியா? Right, okay. இந்த பபுள்ஸை என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இந்த கழுத்து பகுதியையும் இந்த நீளமாக இருக்கிற பகுதியை இப்படி மா இப்படி மடித்து இப்படி லெஃப்ட் கையில் பிடிச்சிக்கிடுங்க. ஓகே, இப்படி பிடிச்சிக்கிட்டு இதில் பாருங்கள் ஒரு பபுள்ஸ் போட்டிருக்கிறேன், சரியா? இதில் மேலே இருக்கிற இந்த பபுள்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை இப்படி இந்த ரைட் ஹேண்டில் அப்படி மேலே தூக்கி அப்படியே ஒரு மூணு டேன் பண்ண போகிறீங்க. One two three. இப்போ இது ஒரு வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா? ஆ, இது வந்து பிஞ்ச் ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய திரு இதை இப்படி திருக்கிறதுக்கு. ஓகே, ரைட், ஓகே. இன்னும் நிறைய பலூன்ஸில் செய்யும்போது இதெல்லாம் நம்மளுக்கு அதிகமாக பயன்படுத்துவோம். சரியா? இது வித்தியாசமாக இன்றைக்கி நம்ம கற்றுக்கொண்டிருக்கிறோம். Right, okay. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், மீதி நீளமாக இந்த பகுதி ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா, இதை என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இந்த வாத்துக்கு எப்படி நம்ம ஒரு ரவுண்ட் எடுத்தோம் அதே மாதிரி இதுலையும் ஒரு சின்ன ரவுண்ட் எடுக்க போகிறோம். ரொம்ப பெரிய ரவுண்டாக எடுத்துடாதீங்க. இந்த கழுத்து பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ரொம்ப பெருசாக எடுத்துடாதீங்க, கொஞ்சம் சின்ன அளவாக என்ன செய்யுங்க, இதுங்க மேக்சிமம் ஒரு ஒரு கை வந்து உள்ளே போகக்கூடிய அளவு மட்டும் போதும், ரொம்ப அதிகம் வேண்டாம். ஒரு கை மட்டும் உள்ளே போயிட்டு அப்படி வரக்கூடிய அளவுக்கு மட்டும் அந்த கேப் இருந்தால் போதும். சரி, இப்போ அந்த கழுத்து பகுதியில் இந்த நீளமான பகுதியை மேலே வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை அந்த பெருவரலை வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த ரவுண்ட் சைஸாக இருக்கிறத அப்படியே ஒரு மூணு டேர்ன் பண்ணுங்க பார்க்கலாம். One two three. Okay, சரி. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இந்த கழுத்து பகுதி இருக்கு பாருங்க, இதை இப்படி திருப்பி விட்டுருங்க. இந்த நீளமாக இருக்கிற பகுதி அப்படி மேலே கொண்டு வந்திருக்க பார்க்கலாம். Very good, right, okay. இப்போ இந்த மேலே கொண்டு வந்திருக்கோம் பார்த்தீங்களா, இந்த நீளமாக இருக்கிறத, இதை என்ன தெரியுமா செய்யணும்? ரைட், இந்த மேலே இருக்கிற இதை வச்சு அப்படியே அப்படியே ரவுண்ட் ரவுண்டு சைஸில் அதை அப்படியே மடித்து கொண்டு வரணும். அப்படியே பலூனில் மடித்து கொண்டு வாங்க பார்க்கலாம். எந்த பக்கமும் அசையாமல் ஃபுல்லாக நீங்கள் மடித்து கொண்டு வந்துட்டு இந்த சென்ட்ரு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இதில் அப்படியே உள்ளே கொண்டு வந்துருங்க. நீங்கள் நல்லா பொடிசாக மடித்து கொண்டு வந்தீங்கன்னா ஓகே சார். பார்த்தீங்களா, அப்படியே ரவுண்டாக மடித்து அப்படியே உள்ளே என்ன செஞ்சிடணும், வச்சிடணும். ஒரு அழகான நத்தை செஞ்சாச்சு. சரி, இந்த நத்தையை வச்சு எப்படி நம்ம சுவிசேஷம் சொல்லலாம், பைபிளில் இருக்கிற வசனத்தை எப்படி நம்ம கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால், சங்கீதத்தின் புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாவது சங்கீதம் எட்டாவது வசனம் என்ன சொல்லுதுன்னா, நான் படிக்கிறேன் கவனிங்க. கரைந்து போகிற நத்தையைப் போல ஒளிந்து போவார்களாக, கரைந்து போகிற நத்தையைப் போல் ஒளிந்து போவார்களாக அப்படின்னு சொல்லி அங்கே வசனம் சொல்லுது. அப்போ இந்த நத்தை வந்து கரைஞ்சு போயிருமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்வி கேட்கலாம். பாருங்க, இந்த நத்தை அந்த கடல்ல இருக்கும் பாருங்க, அந்த கடலினுடைய அந்த உப்பு தன்மை, அந்த அமிலத்தன்மை, அது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், இந்த நத்தையினுடைய ஓடு மேலே இருக்கு பார்த்தீங்களா, அதை அந்த அமிலத்தன்மை அதிகமாக படும்போது என்ன ஆகும்னு சொன்னால் மேலே இருக்கிற ஓடு அது கரைஞ்சு போயிருமா. அது அதுக்கு ஒரு பாதுகாப்பு தான், சரியா? ஆனால் சில நேரத்துக்கு அதை என்ன செஞ்சிடும்னா அப்படியே கரைந்து போயிடும். அதனால தான் வசனம் சொல்லுது, கரைந்து போகிற நத்தையை போல் ஒளிந்து போவார்களாக. அப்போ நத்தைக்கு ஒரு பெரிய பலம் என்னன்னு சொன்னால் அந்த ஓடு தான். ஆனால் அதுவே கரைஞ்சு போயிருதான். இதே மாதிரிதான் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற சில ஆட்கள் பாருங்க, நத்தையை போல என்ன செஞ்சிருவாங்க, கரைந்து போகிற நத்தையை போல் ஒளிந்து போவார்களாக. அந்த ஓடு என்ன செஞ்சிடும், அப்படி ஒன்றும் இல்லாமல் போகிற மாதிரி நமக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருவனுடைய கிரியைகள் காரியங்களை என்ன செஞ்சிடும், ஒன்று இல்லாமல் அப்படி போயிடும் அப்படின்னு ஏசப்பா சொல்லுதாங்க. சரி, இந்த நத்தையை நீங்கள் செய்து நீங்கள் என்ன செய்யலாம், பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுக்கலாம். இதுலேயும் நீங்கள் மார்க்கரை வச்சு என்ன செய்யுங்க, நீங்கள் அதில் மார்க்கரில் அப்படியே ஒரு சின்ன கண்ணு மாதிரி போடுறது இது மாதிரி சின்னதாக நீங்கள் என்ன செஞ்சுக்கிடுங்க, நீங்கள் செஞ்சீங்கன்னா அது ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேவா? அப்படி செஞ்சுக்கிடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Right, okay. இப்படி நீங்கள் செய்து பிள்ளைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.